டேய், என்னடா இவ்வளோ லேட்டாக வேலைக்கு வர? அண்ணனுக்கு தெரிஞ்சால் திட்ட போறாரு, சீக்கிரம் வந்து வேலையை பாரு.
டேய், என்ன மாதிரி நல்லா வேலை செய்கிறவங்களெல்லாம் என்ன பண்ணாலும் ஓனருங்கெல்லாம் கேட்க மாட்டாங்கடா. அந்தாலும் அந்த மாதிரி தான், நான் என்ன பண்ணாலும் அந்த ஆள் என்ன கேட்க மாட்டார்.
டேய், அண்ணனை போய் அந்த ஆள் இந்த ஆள் மரியாதை இல்லாமலாம் பேசாதடா.
பாரா, அவரை சொன்னால் இவருக்கு கோவம் வருது.
டேய், உனக்கு திறமை இருக்கலாம், ஆனால் நல்ல குணம் இல்லைன்னா எங்கேயுமே நிலைச்சிருக்க முடியாதுடா.
டேய், உன்ன மாதிரி ஆளுங்க சின்னதாக ஒரு தப்பு பண்ணால் கூட உடனே துரத்தி விட்ருவாங்க. ஆனால் என்ன மாதிரி திறமை இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் திட்டிட்டு கூடவே தான் வச்சுப்பாங்க. புரியுதா? இந்த கடையில் திறமையாக வேலை செய்கிறதுக்கு என்ன விட்ட வேறு யார் இருக்கா? வேணா நான் லேட்டாக வந்து நான் அந்த ஆளுக்கிட்ட கொஞ்சம் நீயே சொல்லிப்பார், அப்போ தெரியும் என்னோட வேல்யூ என்னன்னு. காரமாக கீழே வந்துச்சா? சாரிண்ணே, தெரியாமல் போட்டேன்.
டேய், கையில் இவ்வளோ பொருள் வச்சுட்டு இவ்வளோ கேஷுவலாக நடந்து வர, இனிமேலாவது பார்த்து போ.
அண்ணே என்னண்ணே, தெரியாமல் தான் நான் கீழே போட்டேன், அதுக்கு போய் அப்படி கத்துறீங்க? இனிமேல் கத்துற வரலாம் வச்சுக்காதீங்கண்ணே.
அண்ணே சார்ண்ணே சார்ண்ணே, தெரியாமல் போட்டேனே.
சரி போ.
சரிங்கண்ணே.
அண்ணே, இது என்னண்ணா கதையாக இருக்குது? நான் கீழே போகிறதுக்கு அப்படி என்ன கத்துனீங்க? இப்போ அவன் கீழே போடும்போது அவன்கிட்ட அவ்வளோ பொறுமையாக சொல்கிறீங்க. நடத்தினா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடத்துங்கண்ணே, இல்லை நாளைந்து நான் இந்த இடத்துல வேலைக்கு வர மாட்டேன் பார்த்துக்குங்க.
நீ எனக்கு ஆர்டர் போடுறியா? நான் சொல்கிறேன், இப்போ நீ வேலையை விட்டு கிளம்புடா.
அண்ணே, அண்ணா சாரிண்ணே, நான் ஏதோ கோவத்தில் தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கண்ணே.
பயந்துட்டியா? காலையில் நீ லேட்டாக வரும்போது பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
என்னோட வேலை என்னன்னு.
இப்போல்லாம் திறம்பறது நல்லா வேலை செய்கிறவங்க 1000 பேர் கூட கிடைப்பாங்கடா. ஆனால் நல்ல குணத்தோட உண்மையாக இருக்கிற ஒருத்தன் கிடைக்கிறதா இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். நம்ம வீடு, காரு, பணம் எதை வேணாலும் சம்பாரிச்சிடலாம்டா. ஆனால் உண்மையாக இருக்கிற ஒரு மனுஷனை சம்பாதிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். திறமை இல்லாதவங்க கூட காலப்போக்கில் தன் திறமையை வளர்த்துக்கலாம். ஆனால் குணம்ன்றது வளர்த்துக்கிறது இல்லை, பிறவியிலே வர்றது. முதல்ல நீ அதை புரிஞ்சுக்கணும். இனிமேலாவது ஒழுங்காக இருக்கப்பார்.